ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ரிலையன்ஸ் குழும தலைவர் அனில் அம்பானிக்கு சொந்தமான மேலும் ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள், அனில் அம்பானி மீது அமலாக்கத்துறை பி எம் எல் ஏ சட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிலையில் இப்போது புதிதாக நாட்டின் பல பகுதிகளில் அனில் அம்பானிக்கு சொந்தமான மேலும் ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டதன் மூலம் அனில் அம்பானிக்கு சொந்தமான ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது என்று தெரிவித்தனர். ஏற்கனவே நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள திருபாய் அம்பானி நாலேஜ் சிட்டியின் நூற்று முப்பத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தையும் Reliance Communications, Reliance Commercial Finance உள்ளிட்ட நிறுவனங்களின் வங்கி மோசடி வழக்கிலும் மூன்றாயிரத்து எண்பத்து மூன்று கோடி ரூபாய்க்கும் அதிகமான நாற்பத்தி இரண்டு சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. ரிலையன்ஸ் வீட்டுக்கடன் நிதி நிறுவனம் மற்றும் ரிலையன்ஸ் வர்த்தக கடன் நிதி நிறுவனம் உள்ளிட்டவையின் மூலம் ஈட்டப்பட்ட பொது நிதியில் பண முறைகேடு செய்ததாக அனில் அம்பானி மீது குற்றச்சாட்டு எழுந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை ஆர் எச் எஃப் எல் நிறுவனத்தின் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து கோடி ரூபாயும் ஆர் சி எஃப் நிறுவனத்தில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயும் எஸ் வங்கி முதலீடு செய்த நிலையில் இந்த இரண்டு தொகையும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வாராக்கடனாக மாறியது. செபியின் கட்டுப்பாடுகளால் சட்ட ரீதியாக ரிலையன்ஸ் நிப்பான் பங்கு மியூச்சுவல் ஃபண்டின் மூலம் ரிலையன்ஸ் குழுமத்தில் முதலீடுகளை மேற்கொள்ள முடியாது. அதன் காரணமாக எஸ் வங்கியை பயன்படுத்தி இரண்டு நிறுவனங்களுக்கும் கடன் வழங்கியிருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்தது. இதில் பெருமளவில் முறைகேடுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருப்பதால் அனில் அம்பானிக்கு சொந்தமான ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. ரிலையன்ஸ் உள்கட்டமைப்பு நிறுவனம் உள்பட ரிலையன்ஸ் குழுமத்துக்கு சொந்தமான பல்வேறு நிறுவனங்களில் பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிதி முறைகேடுகள் மற்றும் கடன்களை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுதல் போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.